விஜய் வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. 2024 தேர்தலில் ஏன் வரல அப்படிங்கிற கேள்விக்கு Modi யை மூன்றாவது முறையாக பிரதமராக்கும் போது அவர் வந்து களத்துல வந்து புதிதாக எந்த சலசலப்பையும் உருவாக்க விரும்பவில்லை அப்படின்றது ஒரு செய்தி. அதனால அவர் வரல. 2026 அவருடைய வருகை அவசியப்படுகிறது, அதனால அவர் வரார். என்ன செய்ய முடியும்? சினிமா செல்வாக்கு, ஒன்றிய அதிகாரத்தினுடைய உதவி, நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒன்றிய அதிகாரத்தினுடைய ஆதரவு, இன்னும் சில தேர்தல் கால ஒத்துழைப்புகள் மூலமாக தேர்தலிலேயே வெற்றி பெற முடியுமா, ஒரு மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல விஜய் வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு முதல்ல முயற்சித்து பார்க்கலாம் அப்படின்னு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. எல்லாமே டெஸ்டிங் த வாட்டர்ஸ் தான். என்ன முடிவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். பிளான் 1, விஜய் நேரடியாக களத்துக்குள்ள குதிக்கிறது, சின்ன சின்ன கட்சிகள் அவங்களோட சேர்ந்துட்டு வெற்றி பெற முடியுமா, திமுகவை வீழ்த்த முடியுமான்னு பாக்குறது பிளான் 1, பிளான் ஏ, திட்டம் 1. திட்டம் 2, அது சாத்தியமாக இல்லைன்னா தனியாக நின்றது திமுகவுக்கு வர்ற வாக்குகளை பிரிக்கிறது. சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு சாலிடாக போகுதுன்னா அதுல ஒரு பர்சன்டேஜ ஒரு 5% அங்கிருந்து பிரிக்க முடிந்தது என்றால் அந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அது அட்வான்டேஜா இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்க. அது சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்னா இந்த பிரச்சாரமும் இந்த போக்கும் சரியாக இருக்கணும். அதுல என்னென்ன ஃபீட்பேக் வருதோ அதை பொறுத்து தான் அதை முடிவு பண்ணணும் அப்படின்னு போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த ஒரு கரூர் இன்சிடென்ட் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தனியாக கன்டினியூ பண்ண முடியுமாங்கிற டவுட் வந்ததுன்னா இப்ப மூன்றாவதாக உள்ளது நேரடியாகவே ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு விஜயையும் உள்ள தூக்கி போட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமையான கூட்டணியாக, வலிமையானவர்கள்லாம் வந்து சேர போறாங்கன்னு ஒவ்வொருவரும் சொல்லி மகிழக்கூடிய ஒரு கூட்டணியாக அந்த கூட்டணியை உருவாக்கி விடுவது. அதுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்வு வந்து ஒரு பப்ளிக் அக்செப்டன்ஸுக்காக, நேரடியாக கொள்கை எதிரின்னு சொன்ன இடத்துல போய் நீங்க எப்படி கைகோர்த்து நிற்க முடியும்? அதனால இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுக்கான ஒரு கவர் கிடைக்குது. அந்த கவர் மூலமாக அந்த கூட்டணியை நிறுவி விடலாம் அப்படின்னு முயற்சி நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.